கிரிதாரி பிரசாத் அவர்களே, ஊர் நடி அவர்களே மற்றும் பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கடி எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலையிலே வாரியர் சாமி அவர்கள் பேசும்பொழுது ஒரு சிறந்த கருத்தை தெரிவித்தார்கள். ஒரு துறவியானவர் எந்த ஒரு உயர்ந்த நிலை அடைவதற்கு ஆசைப்படுவார்களோ, அதற்காக பாடுபடுவார்களோ, அந்த உயர்ந்த நிலையை அடைந்ததாக திரு வாரியர் சுவாமி வாயிலாக தவ திரு சுந்தரசாமி அவர்கள் குறிப்பிட்டார்கள். சுவாமிஜி அவர்கள் ஜீவன் முக்தர் என்று சுவாமியை குறிப்பிட்டார். தனி சிறப்புடைய வார்த்தை அது. அவருடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்தது என்றால் அது சாதாரண வார்த்தை அல்ல. அப்படி ஜீவன் முக்தராக பெரிய புராணத்திலே நாயன்மார்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றோம், நால்வர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றோம். அவர்கள் செய்த சாதனை எல்லாம் இந்த இருபதாம் நூற்றாண்டிலே நம்முடைய கண் முன்னாலே நமக்கெல்லாம் செஞ்சு காட்டிக்கொண்டு இந்த அறுபது ஆண்டு இந்த விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரும் பேரை நமக்கு அளித்திருக்கின்றார்கள். இன்று இந்த ஒரு விழாவிலே கலந்து கொண்டு அவருக்கு நாம் அஞ்சலி செய்கின்றோம், வணக்கத்தை இருக்கிறோம் என்றால் அது நாம் செய்த பெரிய பேராகும். இன்று மணி விழா மட்டுமல்ல, இன்று சுவாமிஜி அவர்கள் இந்த திருமட பொறுப்பை ஏற்று பட்டமேற்றி இருபத்தி நாலு ஆண்டுகள் முடிந்து இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி பார்க்கும் பொழுது மிகவும் சிறப்புடைய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. சுவாமிஜி அவர்களுடன் எனக்கு கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நெருக்கமான ஒரு தொடர்பு இறைவன் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். கடந்த சில ஆண்டுகளாக தமிழ்நாடு கூடிய குருமகா சன்னிதானங்கள் எல்லா துறவிகளையும் மிகவும் நெருக்கமாக அவர்களோடு பழகக்கூடிய வாய்ப்பு நமக்கு இறைவன் கொடுத்துள்ளார். ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு, ஒரு ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்தில் கூடிய ஒரு பெரிய துறவியை, பெரிய மடாதிபதியை சந்தித்து மக்களுக்கும் துறவிகளுக்கும் உண்டான அந்த இடைவெளியானது பெருகிக் கொண்டே வருகின்றது. எங்கள் இயக்கத்தின் சார்பாக மக்களுக்கும் மடங்களுக்கும் உண்டான தொடர்புகளுக்கு அதிகமாக ஏற்படுவதற்காக நாங்கள் நிறைய ஏற்பாடு செய்கின்றோம், எங்களை ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது அந்த மடாதிபதி, நான் குறை கூறவில்லை, அவருடைய மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கை இல்லை என்றால் அவன் நம்பிக்கை அவருக்கு முன்னாலே வைக்கின்றேன். அவர்கள் குறிப்பிட்டார்கள், தமிழ்நாட்டிலே மடாதிபதிகளுக்கும் துறவிகளுக்கும் செல்வாக்கு கிடையாது, அவர்களை மதிப்பவர்கள் கிடையாது, அதனால் எங்களை சந்திக்க கொண்டு வந்து எங்களை சிரிக்க வைக்க முடியாத நீங்கள் செய்து விட்டார்கள் என்று எங்களிடம் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அதற்கு மாறாக நாம் தமிழகத்தில் என்ன பார்த்து கொண்டிருக்கின்றோம்? இன்று சுந்தரசாமி அவர்களுக்கு நேரம் கொடுப்பதற்கு நேரம் இல்லை. சாமியுடைய நிகழ்ச்சிகளுக்காக வேண்டி ஏராளமான ஆட்கள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். சுவாமி போகக்கூடிய இடங்கள்லாம் பெரும் கூட்டம். அப்படிப்பட்ட துறவியை நாம் பார்க்கின்றோம். ஆகையினால் தவறோ குறையோ யாரிடம் இருக்கின்றது கேட்டால் அது வந்து நம்முடைய அணுகுமுறையும் நம்முடைய நம்பிக்கையும் பொறுத்திருக்கின்றது. பல மடங்களுக்கு போயிருக்கின்றேன். எந்த மடாதிபதியும் எளிதாக நீங்கள் தரிசனம் சென்றுவிட முடியாது. நாம் அங்கு போனால் அங்கு நிறைய அங்கே தடைகள் இருக்கும். ஆனால் சுந்தர சுவாமிகளிடம் எந்த நேரத்திலும் எப்பொழுதும் எந்த விஷயத்தையும் பற்றி யாராக இருந்தாலும் சரி மிக எளிய முறையிலே மிக சொற்ப நேரத்திலே சுவாமிகளுடன் தொடர்பு கொண்டு தங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு ஒரு காரியத்தை நாம் சுவாமியிடம் பார்க்கின்றோம். இது போன்று அவருடைய குண விசேஷத்தினால் இன்று தமிழகத்திலே ஒரு பெரிய மறுமலர்ச்சிக்கு இன்று தமிழகத்திலே நம்முடைய அருட்செல்வர் குறிப்பிட்டார்கள், ஒரு பெரிய மாறுதல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மிக மிக உண்மை. இன்று தமிழகத்தில் ஒரு பெரிய மாறுதல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பட்டி தொட்டிகள்லாம் என்னுடைய எதிரிகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு ஒரு முக்கியமான பங்கு யாருக்கு என்றால் நான் நம்பிக்கையுடன் கூறுவேன், அது சுந்தர சுவாமிகளை சாரும். மக்களுடைய அவருடைய அடி மன அடித்தளத்திற்குரிய அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்ற முறையிலே விஷயங்களை எடுத்துக் கூறுவதற்கு சுந்தர சுவாமிகளுக்கு நேர சுந்தர சுவாமிகளே தான். விஸ்வ இந்து பரிஷத் இந்த நாடு தழுவிய பெரிய நிகழ்ச்சிகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், ராமன் பிறந்த பூமி நம்மிடம் இல்லை, தென்னாடுடைய சிவனே போற்றி என்று சொல்லக்கூடிய அந்த கையிலுமே நம்மிடம் இல்லை. இன்று காசி விஸ்வநாதர் கோயிலை நாம் செய்து வழிபட முடியாது. அதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்திற்குரிய ஏராளமான கோயில்கள் இன்று மாற்று இன்று வழிபாடு செய்யக்கூடிய இடங்களாக மாற்றி அமைத்திருக்கின்றது. இந்த விஷயங்களை பற்றி பேசும் பொழுது சுந்தரசாமியுடைய உள்ளத்தில் கூடிய அந்த உணர்வுகளை நான் பல தடவை உணர்ந்திருக்கின்றேன். இந்த ராம ஜென்மபூமியை மீட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி தமிழகத்திலே சுவாமிஜி அவர்களுடைய முயற்சியானது பெரும் முயற்சி. தமிழகம் இதிலே பிந்திவிடக்கூடாது, இந்துக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிப்பதற்கு தமிழகம் பிந்திவிடக்கூடாது என்ப காரியத்திலே சுவாமிஜி அவர்கள் பல முறை டெல்லி சென்றார்கள். தில்லியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் சந்தித்தார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வீடுகளுக்கெல்லாம் தேடி சென்றார்கள். மடாதிபதிகள் தந்து சமுதாய பிரச்சனைக்காக வேண்டி வீடு வீடாக போகக்கூடிய ஒரு பெரும் துறவியை நான் வந்து சுந்தரசாமிகள் பார்த்தேன். அவரும் கூட தமது தவ திரு சாந்தலிங்க ராமசாமி அடிகள் வந்திருந்தார்கள், தவ திரு ஊர் அடிகள் வந்திருந்தார்கள். இந்த துறைகள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாம் சென்று ராம ஜென்மபூமியை எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் விட்டுவிடக்கூடாது, அதோடு மட்டுமல்லாமல் காசி விஸ்வநாதர் கோயிலும் திருப்பி இந்துக்களுக்கு கையிலே கிடைக்கும்படியாக நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்று அவ்வளவு உருக்கமாக உற்சாகமாக சுவாமி அவர்களும் வேண்டிக் கொண்டார்கள். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்திலே இடிந்தகரை என்ற கிராமத்திலே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பரதகுலத்தை சார்ந்திருந்த நம்முடைய ஹிந்து சகோதரர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக நானூறு ஆண்டுகளுக்கு மாற்று சமயத்தை சென்று விட்டார்கள். இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் பழையபடியே அவர்கள் தாய் சமயத்துக்கு திரும்பினார்கள். அந்த தாய் சமயம் திரும்பக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளுக்கும் தொடர்ந்து பல முறை அங்கு செல்வதற்கு போலீஸ் கூட பாதுகாப்பு, சரியான பாதுகாப்பு இல்லை, சுவாமிகள் போகக்கூடாது என்று பலமுறை கேட்டுக்கொண்டிருந்தோம். தன்னுடைய பாதுகாப்பை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் பல முறை அவர்கள் இடிந்தகரை வந்துள்ளார்கள், ஸ்ரீவைகுண்டம் வந்துள்ளார்கள். அப்படி சமுதாய பிரச்சனை எங்கெல்லாம் இருக்கின்றதோ, இந்துக்கள பிரச்சனை எங்கெல்லாம் இருக்கின்றதோ, கண்டிப்பாக சுவாமிகளுடைய அவர்களுடைய ஒரு பங்கு கண்டிப்பாக இருக்கும். இன்று கல்லூரியை பற்றி குறிப்பிட்டார்கள், பள்ளிக்கூடத்தை பற்றி குறிப்பிட்டார்கள். என் கண் முன்னாலே தோன்றுவதெல்லாம் பண்டித் மதன் மோகன் மாளவியா என்று ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய பாரத நாட்டில் வாழ்ந்தார்கள். நம்முடைய அருட்செல்வர் கூட குறிப்பிட்டார்கள், இது ஒரு பல்கலைக்கழகமாக வர வேண்டும் என்று. எங்களுடைய பிரார்த்தனை, எப்படி வடக்கே ஒரு பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டி ஏற்பட்டதோ அதே போன்று தெற்கே சுந்தரசாமிகள் மையமாக இருந்து கொண்டு, அருட்செல்வர் அதற்கு ஒத்துழையாக இருந்து கொண்டு, எங்களை போன்ற இயக்கங்கள் பின்துணையுடன் இங்கும் ஒரு ஹிந்து கல்லூரி வர வேண்டும் என்பது எங்களுடைய ஆர்வம். அதற்கு மக்கள் எல்லா விதமான ஒத்துழைப்பும் அதற்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்பதில் எங்களுக்கு எந்த விதமான நம்பிக்கை கூட. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே சுவாமிஜி அவர்கள் இன்று இது அவர்களுடைய சில்வர் ஜூபிலி, அதே போன்று இறைவன் அவருடைய சாரி அவருடைய மணிவிழா, அவருடைய சதாபிஷம் ஆயிரம் பேரை காணக்கூடிய விழாவிலும் நாமெல்லாம் பங்கெடுத்துக் கொண்டு அன்று நாம் அவரை வணங்கி அவரை வாழ்த்த வேண்டும் என்று இறைவனை கேட்டுக்கொண்டு விட வருகிறேன்.